வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். நல்லநாயகபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முப்பெரும் விழா. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் நல்லநாயகபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மார்ச் இருபத்தி ஆறு அன்று பள்ளியின் ஆண்டு விழா, விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா, இவ்வாண்டு பணி நிறைவு செய்யும் இடைநிலை ஆசிரியர் செல்வராஜ் அவர்களுக்கு பாராட்டு விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கொள்ளிடம் வட்டார கல்வி அலுவலர்கள் மணவாளன், விமல்ராஜ் ஆகியோர் தலைமையேற்றனர். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நாகலிங்கம், ஒப்பந்தக்காரர் துரை, முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஜெயக்குமார், சோமசுந்தரம், முன்னாள் சத்துணவு அமைப்பாளர் கமலக்கண்ணன், சுந்தர்ராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். முன்னதாக வந்திருந்த அனைவரையும் இப்பள்ளி தலைமை ஆசிரியர் கோபாரத் வரவேற்றார். விழாவில் நல்ல நாயகபுரம் கிராமத்தைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள் ஓய்வு பெறும் ஆசிரியருக்கு சால்வையும் கணையாழியும் அணிவித்து சிறப்பு செய்தார்கள். மேலும் பள்ளியின் சார்பாக கணையாழியும் சால்வையும் வட்டார கல்வி அலுவலர்கள் அணிவித்து சிறப்பு செய்தார்கள். விழாவில் அனைத்து இயக்க பொறுப்பாளர்களும் ஓய்வு பெறும் ஆசிரியரின் குடும்பத்தினரும் நண்பர்களும் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் ராஜேந்திரன், கமலநாதன், சண்முகசுந்தரம், செல்வம், கோவிந்தராஜ், பாலகிருஷ்ணன், ஆசிரியர்கள் ராஜரத்தினம், ராமன், நல்லமணி, முருகேசன், சங்கர், ரஞ்சித், அதியமான், தேசிகுமார், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மணிவண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வாழ்த்துரை வழங்கினர். ஏற்புரையும் நன்றியுரையும் இப்பள்ளி ஆசிரியர் செல்வராஜ் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து விழாவில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிக்கப்பட்டது. மேலும் மாணவ மாணவியர்கள் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் ஊர் பொதுமக்களும் பெற்றோர்களும் முன்னாள் மாணவர்களும் கலந்து கொண்டு ஓய்வு பெறும் ஆசிரியருக்கு பல்வேறு பரிசுகள் அளித்து சிறப்பு செய்ததை அனைவரும் பாராட்டிச் சென்றனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ், உடன் பெருமா மணிவண்ணன்.
செய்கின்றார்கள். திருவையாறு பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் பணி நிறைவு பெற்ற ஆசிரியருக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். முன்னாள் வட்டார கல்வி அலுவலர் அண்ணன் பூவராவன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்.
முதற்கண் இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் தன்னோடு.
பழைய மாணவர்களுக்கு இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றேன். மற்றும் இந்த விழா மிக சிறப்படைய இது இந்த விழாவுக்கு மட்டுமில்லை.